வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி samosa chutney. கடைகளில் சமோசா கட்லெட்டுக்கெல்லாம் உப்பு புளி காரத்தோட ஒரு சட்னி தருவாங்கல்ல, அந்த சட்னி ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இனி இதை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்ய தேவையான பொருட்கள்: 40 கிராம் புளி, 1 லிட்டர் தண்ணி, 1 கப் சர்க்கரை, 1 டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், அரை டீஸ்பூன் உப்பு, அரை teaspoon black salt, 2 table spoon சோள மாவு ப்ளஸ் 1/4 கப் தண்ணி, சிவப்பு உணவு வண்ணம் ஒரு சிட்டிகை. புளியை 1 கப்பு தண்ணியில் இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுக்கோங்க. இன்னொரு கப்பில் சோள மாவு சேர்த்துட்டு கூடவே 1/4 கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா விழுது பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. புளியை நல்லா கரைச்சி இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். அதே புளியில் இன்னொரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா கரைச்சி மறுபடியும் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போது இதை அடுப்பில் வச்சுட்டு கூடவே இன்னும் 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. மொத்தம் 4 கப், 1 லிட்டர் வரா மாதிரி பார்த்துக்கோங்க. கூடவே 1 கப்பு சர்க்கரை, அப்புறம் நார்மல் உப்பு, அரை டீஸ்பூன் பிளாக் சால்ட், அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த புளியோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் மிதமான தீயில கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருக்கிற அந்த சோள மாவை இதில் சேர்த்துக்க போகிறோம். தீயை ரொம்ப கம்மியாக வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போது தீயை மிதமாக வச்சுட்டு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. அந்த சோள மாவை எதுக்காக சேர்க்குறோன்னா நல்ல திக்காக சாஸ் பதத்துக்கு வரும்.
கடைசியாக இறக்கறதுக்கு முன்னாடி ஒரு சிட்டிகை ரெட் ஃபுட் கலரிங் சேர்த்துக்கோங்க. அது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், நம்மளுடைய samosa chutney தயாராகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். சட்னிக்கான சில குறிப்புகள். உங்கள் தேவைக்கேற்ப சில்லி ஃப்ளேக்ஸை கூடுதலாகவோ குறைவாகவோ பயன்படுத்திக்கோங்க. சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் பயன்படுத்திக்கலாம். சிவப்பு உணவு வண்ணம், அதாவது ரெட் ஃபுட் கலரிங் கட்டாயம் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. சோள மாவு நர நரன்னு இருந்ததுன்னா சேர்க்கும்போது கட்டி தட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல கார்ன்ஸ்டார்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொருளை சேர்த்திங்கன்னா நல்ல திக்காக சாஸ் பதத்துக்கு வரும். சோள மாவு சேர்க்கும்போது தீயை ரொம்ப குறைவாக வச்சுக்கோங்க. சோள விழுது சேர்த்ததுக்கு அப்புறமா மிதமான தீயில அடிக்கடி கிளறிக்கொள்வது நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.